ஒருத்தர் எங்களை நம்பி குடுத்துட்டு போயிருக்காரு.
யாருமா அந்த ஒருத்தர்? ஏன் நாயை எப்படி உன்கிட்ட கொடுப்பான்?
என்ன மிரட்டுறீங்க?
ஏன் நாயை கொடுங்க.
இல்ல எனக்கு புரியல. நீங்க அவர் குடுத்துட்டு போனத பின்னாடியே பாத்துட்டே
நக்மா இங்க வா. நக்குமா இங்க வான்னு சொன்ன நீங்க வா.
என்ன நக்குமா நக்குமான் இருக்கீங்க?
அது பேரு நக்மாமா அது.
நாய் வாங்காத வாங்காதனா வாங்கி தீவனியா வாங்குறான்.
இல்ல இல்ல, இது எப்படி இந்த நாயை வந்து அந்த நாயை எடுத்துட்டு போயிட்டு, ஹலோ இருங்கம்மா, இந்த நாயை அந்த நாயை எடுத்துட்டு போயிட்டு அந்த நாய் இந்த நாயிட்ட கொடுத்து இந்த நாய் இந்த நாயை வச்சு இப்ப இந்த எனக்கு நாய் இல்லைன்றீங்க.
உங்களால எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரணுமா? இப்ப நாங்க எல்லாம் நாய், அப்ப நீங்க நாய் இல்லையா?
நீ நாய் சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
அம்மா ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? இல்லை ஒன்றும் இல்லைம்மா, இந்த நாய்க்குட்டியை மட்டும் ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கிறீங்களா?
ஐயையோ, இதெல்லாம் பண்ண முடியாது.
அது எதிர்த்த வீடு இருக்கு பார்த்தியா, அந்த விநாயகருக்கு பக்கத்து ரெண்டாவது வீடு. நான் போயிட்டு மட்டும் ஒரு 5, ஆமா அந்த வீட்டுக்கு ரெண்டாவது வீடுமா, ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன். ஒன்றும் இல்லை, ஏன்னா அந்த குலைச்சிச்சுன்னா பயந்துரும், அதனால தான் பயப்படுறேன். இதை நான் எடுத்துட்டு வரதுக்கு எவ்வளவு கஷ்டம், சாரி நான் வாங்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டது இல்லம்மா, வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
எடுத்துட்டு வந்தீங்க.
இதை அதுக்குதான் அம்மா.
ஏய், இது என்னமோ தப்பா தெரியுதுடி.
தப்பா இல்லம்மா, அவனை விட்டா காசு போயிடுமா, ப்ளீஸ்மா.
அலர்ஜி
அவனை விட்டுட்டா ஓடுருவாம்மா.
கரெக்டா 5 மினிட்ஸ்.
5 மினிட்ஸ்ல வந்துருவாம்மா. நான் வேற எங்க தெரியுது, புரியுது புரியுது.
எங்களுக்கும் டைம் ஆகுதுல்ல, அதனால சொல்றேன்.
என்ன இந்த பொண்ணு காலேஜ் போனோன்னு தெரியுது. நீ புடிமா வச்சுக்கோ
காலேஜ் இல்லைன்னா
காலேஜா? காலேஜ்ல முடிச்சிட்டேன். என்ன காலேஜ் என்ன பார்த்தா என்ன சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு?
காலேஜ். சரி பரவாயில்ல, சரிம்மா நீ வேலைக்கு போறம்மா, நீ புரிதாம்மா, அழகா இருக்கற புடுறா நீ. அம்மா உன்னை நம்பி விட்டு போறேன்டா, அம்மா உன்னை நம்பி விட்டு போயிடுறம்மா.
ஏய், இது எனக்கு வேலை வேறடி.
என்னைய நம்பிலாம் விடாதீங்க.
5 நிமிஷம் வந்துடுறேன், 5 நிமிஷம் கண்டிப்பா.
சீக்கிரமா வாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
ஹே நக்மா, ஹே எங்க போன நீ? இவா இவா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இருங்களேன். யாரு?
யாருங்க நீங்க?
நீங்க யாரு? நக்மா இங்க வா, மாமா கிட்ட வா, நீ இங்க வா. சொன்ன
ஆமாவா?
ஆமா,
ஒரு அண்ணன் தாடிக்கார அண்ணன் கொடுத்துட்டு போனாரு, 5 மினிட்ஸ்ல வந்துருவேன்ட்டு. என்ன நாய்க்குட்டி தான்?
தாடிக்காரனா என்ன கொடுத்துட்டு போனாரு?
அப்படி முழுசா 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 சொல்ல வேண்டியதானே? அது என்ன பாதியா கட் பண்ணி சொல்ற?
தாடிக்காரர் தான் இந்த நாய்க்குட்டி கொடுத்தாரு. நீங்க என்ன உங்களோட
தாடிக்கார் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட என்ன கொடுத்தாரு? யார் அந்த தாடிக்காரு?
நான் ஒருத்தர் தாடி வச்சுட்டு வந்து இங்க வந்து ஏதோ பணம்
ரோட்ல போயிட்டு இருந்தாருண்ணா.
நாய் பார்க்ல வாக்கிங் கொடுத்து பெல்ட் அறுத்துட்டு கூடு ஓடி வந்துருச்சு.
வாங்க போறதா சொல்லி
கழுத்துல மச்சம் இருக்கும் பாருங்க, பிரவுன் கலர் மச்சம். குடுங்க குடுங்க முதல்ல.
ஏன் குடுக்காத?
அதை அப்படி வச்சா புறைய ஏறிடுங்க நாய்க்கு.
அது எப்படிங்க கொடுக்க
ஏங்க அப்படி வச்சிருக்கீங்க? கொடுங்க, அது இப்ப ஃபுல்லா சாப்பிட்டு இருக்கு.
அந்த அண்ணா வருவாரு, அப்புறம் எங்க கிட்ட எங்களை திருடன் சொல்லுவாரு.
எங்களை?
என்னண்ணா நீங்க
ஏமா உனக்கு புரியுதாமா? பார்க்ல வாக்கிங் போகும்போது நான் ஆய் போலன்னு கூட்டு போயிட்டு இருந்தேன் நாய. அந்த கேப்ல எவனோ தூக்கிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. கொடுங்க, போற டைம் அது.
ஐயே, அதுக்குன்ட்டு நான் எப்படி நான் கொடுக்க முடியும்?
குடுக்க?
அவங்க என்ன நம்பி தானே கொடுத்துட்டு போயிருக்காங்க.
யாரு உங்ககிட்ட கொடுத்தது? யாரு
இப்படி எங்க தேடுறீங்க? 5 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, எங்களுக்கே தெரியல. இன்னொரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது.
என்ன சொல்லி கொடுத்துட்டு போனா? என்ன சொல்லி கொடுத்துட்டு போனா?
இது என்னோட டாக் தான்.
வேற அவனோட தாகாமா அவன் சொன்னானா?
ஆமா,
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க என்கிட்ட கத்துறீங்க? அவங்க தான் சொல்லிட்டு போனாங்க.
எப்படி இருந்தா ஆள் எப்படி இருந்தா அடையாளம் சொல்லுங்க.
நல்லா ஹைட்டா குண்டா தாடிலாம் வச்சு.
தாடிலாம் வச்சு.
கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
நாயை கொடுங்க ஃபர்ஸ்ட். நக்மா
ஆனா நான் கொஞ்சம் இருங்களேன்.
நாயெல்லாம் கொடுக்க முடியாது.
நக்மா இங்க வா, இங்க வா, இங்க.
சுச்சு சுச்சு சுச்சுன்னா உங்ககிட்ட வராது.
நாயை சுச்சு சுச்சுன்னா மியா மியா நான் கூப்பிட முடியும்?
பின்ன என்ன அவர் சொல்லிட்டு
நாயை குடுமா நீ ஃபர்ஸ்ட். ஏமா அது ஓ நாய் இல்ல, ஏன் நாய் ஏன் மடியில வச்சுட்டு இருக்க?
அதான் ஓவரா பேசிட்டு இருக்காதீங்க.
இது ஏன் உங்க
நாங்களுக்கு ஃபங்க்ஷன் டைம் ஆச்சு.
நீங்க யாரு? நீ யாருமா?
நாங்க ஃப்ரெண்டு, நாங்க ரெண்டு பேரும்.
ஃப்ரெண்டுங்களா?
ஆமா, நான் எல்லாம் தர முடியாது.
சரி நாயை கொடுங்க.
எங்களால எப்படி நான் கொடுக்க முடியும்? எங்களை நம்பி தான் இதுவரை 30,000 ரூபான்னு வேற சொல்லிட்டு போறாரு.
30,000 ரூபாய் கொடுங்க.
30,000 ரூபாவா? 30,000 சொன்னானா அவன்?
ஆமா,
சரி நீ வா என் கூட வாமா.
என்ன எதுக்கு கூட வர சொல்றீங்க?
கூட்டிட்டு போறீங்க?
கூட்டு போனா வரமாட்டேல்ல நீ? அப்ப என் நாயை தான் கூட்டு போக முடியும், உன்னை கூட்டு போக முடியுமா?
ஒருத்தர் எங்களை நம்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
யாருமா அந்த ஒருத்தர்? என் நாயை எப்படி உன்கிட்ட கொடுப்பான்?
என்ன மிரட்டுறீங்க?
என் நாயை கொடுங்க.
இல்ல எனக்கு புரியல. நீங்க அவர் கொடுத்துட்டு போனதை பின்னாடியே பாத்துட்டே இருக்கு.
நக்குமா இங்க வா, நக்குமா இங்க வான்னு சொன்ன நீங்க வா.
என்ன நக்குமா நக்குமான் இருக்கீங்க?
அது பேரு நக்குமாமா. அது
ஐயா
லில்லி புட்டு மாதிரி இருக்கு, அப்படி நசுக்கி போட்டுருவோம், டென்ஷன் ஆயிருவோம் நானு. புரியுதுங்களா? ஏன் நாயை எடுத்து வச்சு என்ன கொடுக்க மாட்டேன். நக்குமா லில்லி புட், லில்லி புட்மா பார்த்தது இல்லையா நீங்க?
என்னது என்ன சொன்னீங்க? என்னது?
லில்லி புட் என்பது பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கும், மனுஷன் மாதிரியே இருக்கும்.
நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டேனா? எனக்கு தெரியும்.
சதுரங்க வேட்டை படம் பார்த்திருக்கீங்களா?
தெரியாது.
அது இல்லையா?
எனக்கு தெரியும்.
வாங்க பென்ட்ரோல் ஏத்தார வாங்க.
ஐயா ஐயோ தேவை. நீங்க கிளம்புங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்தா நாங்க அவர்கிட்ட கொடுத்துட்டு போறோம். எங்க கிட்ட யார் கொடுத்தாரோ நான் உங்க கிட்ட கொடுக்குறோம்.
ஏமா இது உன்னோட நாயா?
நீங்க அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க.
நீ சோறு போட்டு வளர்க்கிறியா? டெய்லி ஆயிலா நீ எடுக்கிறியா? யூரின் போனா மேப் போட்டு நீ தொடக்கிறியா? நான் தொடக்கிறேன்.
அது எங்களுக்கு தெரியாது.
ஏன் நாய் ஆய் பொம்மை நான் எடுத்து போடுறேன்.
நீங்க நாயை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணீங்க?
இப்ப 4:45 ஆய் போற டைம் அது கொடுங்க.
ஆய்
ஆயெல்லாம்
குடுமா
வேணாம், இங்கதான் போ.
நாயை குடுமா நீ.
நாங்க எங்க தரணும்?
ஏன் நாய் ஏன்டா கொடுக்காம அப்புறம் என்ன இது பண்றது நானு?
இது உங்க நாய், நாங்க எப்படி நம்புறது?
ஓ இப்ப ப்ரூவ் பண்ண வேண்டிய ஸ்டேஜ்ல நான் இருக்கேன். நான் ஏன் நாயே, நான் காசு கொடுத்து வாங்கின நாயே
ஆமா ஆமா ஆமா, நீங்க ப்ரூவ் பண்ணாம அவர் கொடுத்துட்டு போறாரு. நீங்க ப்ரூவ் பண்ண
அவர் ப்ரூவ் பண்ணாரா உங்களுக்கு?
அவர்
அவர் தானே எங்க கிட்ட கொடுத்துட்டு
அவர் பண்ணல இல்ல பண்ணல.
கையில கொடுத்துட்டு போனது
போனாரு.
நான் ப்ரூவ் பண்ணேன்.
அவர் தானே.
இப்ப ஏன் நாயின்றது நான் ப்ரூவ் பண்றேன். ப்ரூவ் பண்ணா கொடுக்குறீங்களா?
எப்படி பண்ணுவீங்க?
இப்படி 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 ஆமா இப்படி ஆமா இப்படி ஆமா.
எப்படி பண்ணுவீங்க?
நான் சொல்லவா இப்போ?
ஏ நில்றி சொல்லுங்க.
சொல்லவா? மேங்கோ ஜூஸ் குடிச்சிருக்கியா நீ? ஸ்லைஸ் மாசா குடிச்சிருக்கியா? நீ குடிச்சிருக்கியா? நீ குடிச்சிருக்கியா?
குடிக்கிறேன். இப்ப என்ன குடிச்சிருக்கேன்?
நீ குடிச்சிருக்கீங்களா குடிக்கலையாங்க?
இப்ப என்ன
நீ குடிச்சிருக்கீங்களா?
குடிச்சிருக்கேன் குடிச்சிருக்கேன்.
மேங்கோ ஜூஸ் மாசா?
இப்ப என்ன பிரச்சனை?
நீங்க நான் சொல்ல
குடிச்சிருக்கேன். இப்ப என்னங்க பிரச்சனை?
குடிச்சிருக்கோயா?
குடிச்சிருக்கீங்களா? அந்த கலர்ல தான் நான் ஒண்ணுக்கு போவேன், அதே கலர்ல தான் அதுவும் போவோம். டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
ஓ, கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா உங்களுக்கு?
இந்த தாடிக்கார் வந்து கேட்டா நாயை கொடுப்பீங்க, தாடிக்கார் வந்தா அடுத்த நாய் இருந்தா கொடுத்துருவீங்க.
அது அடுத்தவங்க நாய் நீங்க எப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது உங்க நாயின்னு சொல்றதுக்கு?
அது ஏன் நாயின்றது நான் தான் சொல்ல முடியும். ப்ரூஃப் என்ன? அவர் நாயின்றது எப்படி உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கு?
அவர் தானே என் கையில கொடுத்துட்டு போனாரு.
அவர் தானே எங்க கையில கொடுத்துட்டு போனாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் நாய் தானே எங்க கிட்ட சொல்லிட்டு போனாரு.
இந்த நாயை அந்த நாய் எடுத்து அந்த நாய் இன்னொரு நாயிட்ட கொடுத்து இருமா,
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நாய் தான் எங்க கிட்ட சொல்லிட்டு போனாரு.
ஹலோ, என்ன என்ன நாய்க்கு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? மரியாதை அவ்வளவுதான் உங்களுக்கு.
யார பார்த்து நாயின்றீங்க?
உன்னை பார்த்தா சொன்னேன் நானு.
என்ன பல்லு மண்டை உடச்சு தேவையில்லாம சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
நாயை நான் கையில வச்சிருக்கேன், நீங்க அவரை பார்த்து சொல்றீங்களா?
அப்ப சாரிம்மா, பயப்பட மாட்டீங்க.
அடிக்கிறதுக்குலாம் நான் பயப்பட மாட்டேன். ஆமா, அடிக்கிறதுக்கலாம்.
என்ன பயப்பட மாட்டீங்க?
கொஞ்சம் பின்னாடி
ஏய் சும்மா இருடி, எல்லாம் உன்னாலதான். நீ நாய் வாங்காத வாங்காதனா வாங்கி உன்னைய வாங்குறான்.
இல்ல இல்ல, இது எப்படி இந்த நாயை வந்து அந்த நாயை எடுத்துட்டு போயிட்டு, ஹலோ இருங்கம்மா, இந்த நாயை அந்த நாயை எடுத்துட்டு போயிட்டு அந்த நாய் இந்த நாயிட்ட கொடுத்து இந்த நாய் இந்த நாயை வச்சு இப்ப இந்த எனக்கு நாய் இல்லைன்றீங்க.
உங்களால எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரணுமா? இப்ப நாங்க எல்லாம் நாய், அப்ப நீங்க நாய் இல்லையா?
நீ நாய் சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நாய் வந்து தாடிக்கார கொடுத்தாரா?
ஆமா,
தாடி வச்சுட்டு கருப்பு பேண்ட் போட்டு படின்னு போட்டிருந்தாரா? இந்த அவரா பாருங்க.
ஆமா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நல்ல வேலை காசு அவன் விட்டு இருந்தானே கொஞ்ச நேரம் ஆயிட்டு இருப்பேன். அம்மா அம்மா ரொம்ப நன்றிம்மா. ஆ என்ன ஆய் போயிட்டாளா ஏதாவது ஜோதிகா?
ஜோதிகாவா?
ஏன் ஜோதிகா குத்துன?
நக்மான்னு சொல்லிட்டு இப்பதான் ஒரு அண்ணா வாங்கிட்டு போனாங்க சுட்ட முடி வச்சு.
ஏம்மா உன்ட்ட நான் என்னம்மா சொல்லி கொடுத்தேன்?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். அதுதான் அவங்க நாயின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ லக்னோ சம்திங் அந்த மாதிரி ஏதோ சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்களே.
ஏம்மா அது பூனை நாய்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? ஏம்மா கொடுத்துருமா என் ஜோதிகா?
ஹலோ, நீங்க ஏன்
ஏய் யார் ஏத்துமா என் ஜோதிகா?
உங்க ஜோதிகாவா?
இங்க பாருங்க, அவங்க நீங்க திருடிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க புடுங்கிட்டு
ஏன் ஏ
அவங்க வாங்கிட்டு போறாங்க.
போயிட்டாங்க எங்க கிட்ட இருந்து.
என் ஆள் எனக்கு கிஃப்டா கொடுத்தது இந்த மூஞ்ச பார்த்த யாருக்குன்னா சொல்லி வித்துட்டே நீ?
யாரு?
இங்க வா.
கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
நாங்க நாய்ங்களா? நாங்க நாய்ங்களா?
ஏமா நீங்க நாய் என்ன கொஞ்சம் குட்டி எவ்வளவு பாசம் வச்சுன என்ன கை வாங்குற நீ?
நீங்க பாத்தீங்களா? ஹலோ, அரைஞ்சிருவேன். என்ன கை வாங்குறேன்னு அரைஞ்சிருவேன்.
எங்கடா ஏன்னா சேரியில எங்கன்னா ஒளிச்சு வச்சுருக்கீங்களா எங்கனாவது?
ஹலோ, மேல
ஏய், மேல டச் பண்ற வேலை வச்சுக்கிட்டா சுத்தமா ஊத்திடுவேன்.
யார் டச் பண்ற? நீங்க திருடி எங்கன்னா வித்துருக்கீங்களா?
திருட மாதிரி தானே பண்ணிருக்கீங்க.
எவன்கிட்ட வித்தீங்க? உன் போனை காட்டு, உன் போனை காட்டு.
நீ தான் திருடிட்டு வந்த. என் போன்ல எது கேக்குற?
போனல எது கேக்குறீங்க?
யாருக்கிட்ட யாருக்கு போன் பண்ணி அவனா வித்துட்டீங்களா சைட்ல?
நாங்களே யாருக்கும் விக்கல.
மூஞ்ச பார்த்தேன்.
எங்களுக்கு அரைஞ்சிருவேன்.
ஏய் 30,000 ரூபாய் வரும்னு இருக்கீங்க,
நானா
அப்புறம் எதுக்கு எங்கள்ட்ட புடுங்கிட்டு போன?
போய் சொல்றீங்க. யாரா?
அரைஞ்சிருவேன்.
30,000 30,000. ஏய்,
நில்லுடா.
ஏய் ஜோதிகா, ஜோதிகா,
சொல்றா.
யாரு?
நக்மான்னா என்ன ஜோதிகான்னு இருந்தாலும் கேக்குறாரு இவரு.
ஜோதி, ஏய் இரு இரு, அது ஏன் ஜோதிகா? இரு ஒரு நிமிஷம் இரு.
அவரோட நக்மான்றாரு அவரு.
இங்க
இருங்க இருங்க, எங்க பேர் நக்மா, உங்க பேர் ஜோதிகா.
இங்க பாருங்க, காமெடி
இங்க பாருங்க,
டேய் டேய் நீ யாரா?
பண்ற வேலை கூடாது.
டேய் டேய் நீ யாரா ஃபர்ஸ்ட்?
அரைஞ்சிருவேன்.
ஏன் ஜோதிகா எத்தனை? ஏன் ஜோதிகா குடுறா நீ? இந்த மூஞ்சிய திருடி உன்கிட்ட தான் வித்திச்சா இதுங்க ரெண்டுமே.
இல்ல இது
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
orange mittai யூடியூப் சேனல் சும்மா ஒரு funny video எடுத்துருக்கோம். நாய், என்னோட நாய், சொந்த நாய் தான். ஆனா உண்மையாவே அது நாய் போல, நாய் போற டைம் தான் சூட்டிலே போயிடும்னு நினைச்சேன், இது வரைக்கும் போல.
சொந்த ஆமா கண்டிப்பாம்மா.
சும்மா ஒரு ஃபன்னுக்காக வீடியோ எடுத்துருக்கோம். கேமரா வந்து.
அங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.